உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில் ஆழித்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். வணக்கம் மணிகண்டன், தற்போது இந்த சிறப்பான ஆழித்தேரோட்டம் துவங்கி இருக்கிறது. பக்தர்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர்? கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். சைவ சமயத்தின் தலைமை பீடம், பூமிக்குரிய ஸ்தலம், பிறந்தாலும் பெயர் சொன்னாலும் முக்தி அளிக்கிற ஸ்தலம், சர்வதோஷ பரிகார ஸ்தலம் என பல்வேறு சிறப்புகளை கொண்டது திருவாரூர் தியாகராஜ சாமி ஆலயம். இவ்வாலயத்தின் பெருமை மிகு தேர் 96 அடி உயரம், 350 டன் எடை கொண்ட உலக பிரசித்தி பெற்றது இத்தகைய தேர். அதாவது ஆழி என்றால் மிகப்பெரியது என்ற பொருள். அதாவது கடலை போன்று மிகப்பெரியது, அதான் ஆழி என்று. அத்தகைய ஆழி என்ற அடைமொழியோடு அழைக்கப்படும் திருவாரூர் ஆழி தேரோட்டம் இன்று காலை 9:15 மணி அளவில் தொடங்கப்பட்டு இப்பொழுது வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதாவது பிரதான மூர்த்தியான இவ்வாலயத்தின் பிரதான மூர்த்தியான தியாகராஜ சுவாமி பவுனி வரும் திருத்தேரானது இன்று காலை 8 மணி 9 மணிக்கு வடம் பிடிக்கப்பட்டது. உலகளவில் பிரசித்தி பெற்று விளங்கும் இத்தேர் தேவார பதியங்களில் புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது. ஆழி திருவிழாவினை அப்பர் சாமிகளை முன்னின்று நடத்துவதாக இவ்வாலயத்தின் ஐதீகம் கூறப்படுகிறது. இவ்வளவு பழமை மிகு பெருமை மிகு இத்தேரின் மரபிடத்தில் 500க்கும் மேற்பட்ட கலைநயமிக்க கண்கவரும் சிற்பங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இத்தேரின் உயரம் என்பது அகலம் 32 அடியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தேரின் விமானம் வரை தேர்கீழங்கள் அலங்கரிக்கப்படும் பகுதி 48 அடி, விமானம் 12 அடி, தேர்கலசம் 6 அடி என மொத்தம் 96 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான ஆழித்தேர் காட்சியளித்து வருகிறது. இதனுடைய வடிவத்தை பார்த்தீங்கன்னா எண்கோண வடிவில் இருக்கும். குறுக்கு வெட்ட தோற்றத்தில் 20 பட்டைகளாக இத்தேர் ஸ்ரீசக்கரம் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் கட்டுமானத்தின் மிகப்பெரிய இலக்கணமாக இருந்து வருகிறது. இது தவிர பழஞ்சப்பைகள் 5 டன் பழஞ்சப்பைகள், 50 டன் எடைவு கொண்ட கயிறு, 500 கிலோ எடையுள்ள அலங்கார துணிகள், அதாவது தேரின் முழுவதும் அலங்கரிக்கப்படும் அலங்கார துணிகளுடைய மட்டும் எடை மட்டும் 500 கிலோ. இதனுடைய தேரினுடைய முன்பக்கம் 4 குதிரைகள், அதாவது 4 வேதங்களை அடிப்படையாக கொண்ட 4 குதிரைகள் பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டு முன்பக்கம் கட்டப்பட்டுள்ளது. இது தவிர தேரை ஓட்டும் சாரதியாக பிரம்மா, யாழி முதலியான பொம்மைகளும் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. தேரின் மொத்த எடை என்பது 350 டன். இது 4 வீதியிலும் சீராக இயக்கிற திருச்சி பெல் நிறுவனம் இரும்பு அச்சு, இரும்பு சக்கரங்கள், தேர் வீதியில நேரடியாக நிலையாக செல்வதற்காக ஹைட்ராலிக் பிரேக் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த தேர் வேகமாக இழுத்தாங்கன்னா இந்த ஹைட்ராலிக் பிரேக்கை நிறுத்தி தேரை நிப்பாட்டுவாங்க. அவ்வளவு பெயர் கொண்ட தேர் பக்தர்கள் இழுத்து செல்வதற்காக 4 பிரம்மாண்ட வளங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அதாவது 250 அடி நீளம் கொண்ட இந்த பிரம்மாண்ட வளங்கள் சுமார் 6000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஆரூரா தியாகேசா என விண்ணதிர பக்தி கோஷமுடன் தேரை இழுத்து வருகின்றனர். தேர் நிலையலையான கிழக்கு வீதியிலிருந்து புறப்பட்ட தேர் தெற்கு வீதி, வடக்கு வீதி, மேல வீதி வழியாக வந்து மீண்டும் கிழக்கு ராஜவீதி அடையும். இத்தேர் இன்று இரவு வந்து நிலையடைய வந்து அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பண்டைய காலங்களில் ஒரு வாரம் 10 நாட்கள் வரை தேரோட்டம் நடைபெற்று இருக்கிறது. அத்தகைய தேர் இப்பொழுது நவீன ஹைட்ராலிக் பிரேக் முதலோட இரும்பு அச்சுகள் பொருத்தப்பட்டதால் ஒரே நாளில் கடந்த பல ஆண்டுகளாக நிலையடி வந்து சேர்ந்து வருகிறது. இதனுடைய சிறப்பாக தெரிகிறது. இது தவிர ஆதிதேவருக்கு முன்பாக விநாயகர், சுப்பிரமணிய சுவாமி தேரும் காலை வடம் பிடிக்கப்பட்டது. ஆதி தேரை தொடர்ந்து அம்பாள் தேரும் சண்டிகேஸ்வரி சுவாமி தேரும் மொத்தம் 5 தேர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வலம் வருவது கண்கொள்ளா காட்சியாக இருந்து வருகிறது.
மிக விமர்சையாக துவங்கி நடைபெற்று வரும் திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில் ஆழித்தேரோட்டம் தொடர்பான விரிவான தகவல்களோடு இணைந்தமைக்கு நன்றி மணிகண்டன்.